Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த கண் திருஷ்டி பற்றியே தான் பேசலாம் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டது என்னென்னா, இது உண்மையா, உண்மையிலேயே இந்த கண் திருஷ்டி பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கா, அது இருந்தால் நம்மளை எவ்வாறு அது வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ திருஷ்டி அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒன்று. இது வந்து பொய்யெல்லாம் கிடையாது. கண் திருஷ்டி வந்து பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. கண் திருஷ்டி என்பது முழுமையும் உண்மையான ஒரு விஷயம். ஸோ யாருக்கு திருஷ்டி, இப்போ இந்த திருஷ்டின்னா என்ன, இல்லை இது யாருக்கு இந்த கண் திருஷ்டி ஏற்படும்னா எல்லாருக்குமே இருக்கும். நம்ம ஊரில் அதை திருஷ்டின்னு சொல்கிறோம். வெளிநாடுகளில் இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் என்ன சொல்லுவாங்கன்னா ஈவில் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தவனுடைய கண் பார்வை நம்ம மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். அண்டு நாம் வந்து எல்லாருக்குமே நம்ம நல்லவங்களாக இருக்கவே முடியாது. எப்போவுமே ஒருத்தருக்கு ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு அது பிடிக்காமல் கூட இருக்கலாம். அதனால் இந்த கண் திருஷ்டி இல்லை வந்து போட்டி பொறாமை இதெல்லாம் உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இதுலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்து கொள்வது, இல்லை இந்த திருஷ்டி உண்மையாக இருந்தால் நமக்கு எது அது எப்படி அது பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பொண்ணில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்குவோம், ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு இல்லைன்னா ஒரு புடவை ஏதோ ஒன்று ரொம்ப ஆசைப்பட்டு நம்ம வாங்குவோம். நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லை நம்மளோட அம்மா யாராவது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே நம்மளை பார்த்தா அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டாலே நீங்கள் நம்பினா நம்புங்க, எத்தனை பேர் வீட்டில் அந்த நம்ம ஆசையாக வாங்கின ட்ரெஸ்ஸை நம்ம போடுவோம். சாமி கும்பிடும்போது ஒன்று ஊதுபத்தி பட்டோ இல்லை கேண்டில் பட்டோ இல்லை ஏதோ ஒன்று பட்டு அது பொசுங்கி போயிடும். நம்ம அடுத்தது யூஸே பண்ண முடியாது அந்த ட்ரெஸ்ஸை. இல்லை நம்ம எங்கேயாவது வெளியில் போய் எதுலையாவது மாட்டி கிளியும். அது மற்றவங்களுடைய அந்த கண் பார்வை அந்த திருஷ்டிங்கிறது இமீடியட்டாக சில பேருக்கு நடக்கும். அவ்வளோ ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸாக அவங்க இருப்பாங்க. இல்லை நம்ம வந்து ஒரு நல்ல ஆசைப்பட்டு ஒரு வாட்ச் வாங்குவோம், காணாமல் போயிடும். இல்லை ஒரு கம்மல் வாங்குவோம், காணாமல் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டுன்னு. கண்டிப்பாக உண்மை. நீங்கள் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நாங்கள் ஃபஸ்ட் டைம் கார் வாங்கும்போது எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ரிலேட்டிவ் தான். சரி அன்றைக்கின்னு வந்தாங்க. சரி நம்ம கார் வாங்கினா ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லை எங்கேயாவது ஒரு ரவுண்ட் நம்ம போவோம். அவங்களுக்கு என்ன எவ்வளோ வயித்தெரிச்சலா இல்லை என்ன அவங்க மனசில் நினச்சாங்கன்னு தெரில. சரி வாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களையும் நம்ம கூப்பிட்டு போகணும்.
நம்ம கார் ஸ்டார்ட் பண்ணி 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் கூட போயிருக்க மாட்டோம், புது வண்டி கார் டயர் பஞ்சர். எங்கள் அந்த வண்டி ஓட்டினவங்க ஃபஸ்ட்டு சொன்னது, ஐயோ யார் கண்ணு பட்டுச்சோ தெரில, இதுதான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த திருஷ்டியை வந்து நம்ம எல்லா விதத்துலேயுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த திருஷ்டி உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க, மிருகங்களுக்கும் உண்டு. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாயாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் என்ன ஏதாவது ஒரு பிராணி வளர்ப்போம், அது நம்ம எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போகிறோம், இல்லை நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, அது ஐயோ அப்படியா, அது இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னாலே அதுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும். இது வந்து நீங்கள் கேட்டகாரிக்கலாக நீங்கள் அனுபவத்திலேயே வந்து நம்ம பார்க்கலாம் திருஷ்டிங்கிற ஒரு விஷயம். அண்ட் பெண்கள் குறிப்பாக நம்ம சொல்லணுன்னா, ஒரு கல்யாண வீட்டுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாங்க, இல்லை ஒரு பர்த்டே பார்ட்டி போயிட்டு வராங்க, இல்லை எங்கேயோ ஒரு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிட்டு வராங்க, ஒரு தலைவலி வந்து அவங்கள எந்த வேலையும் செய்ய விடாமல் பண்ணும். ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணாலே நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் ஒன்று உடல் ஆரோக்கிய பாதிப்பு வரும், இல்லைன்னா வீட்டில் சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, இல்லைன்னா மாமியார் மருமக சண்டை, இல்லைன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, ஒரு தேவையில்லாத விஷயம். வீட்டுக்கு யாராவது வந்துட்டு போனாலே இந்த மாதிரி நடக்கும். நீங்கள் வேணால் உங்கள் அனுபவத்தில் இப்போ நான் சொல்லும் பொழுதே எத்தனையோ வீடுகளில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அப்போ திருஷ்டி என்பது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இதில் ஒரு சிலர் வாதத்திற்கு வேணால் சொல்லலாம், இதெல்லாம் எனக்கு எதுவுமே நடந்ததே இல்லைன்னு. கண்டிப்பாக நடந்திருக்கும், ஆனால் நம்மள்ட்ட அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்க ஈகோ அஃபெக்ட் ஆயிரும் அப்படின்ட்டுன்னு. ஸோ அவங்க அவங்கள பாதுகாத்து கொள்ளட்டும். ஆனால் இதை நம்புறவர்கள் இதற்காகத்தான் நம்ம என்ன பண்ணுவோம், சரி நம்ம கருப்பு கயிறு கட்டுறது அப்படிங்கிறதே திருஷ்டிக்காகத்தான். ஸோ காலில் வந்து கருப்பு கயிறு கட்டுறதோ இல்லை கையில் வந்து ஒரு திருஷ்டி கயிறு கட்டிக்கிறதோ நம்மளை பாதுகாத்து கொள்வது. இதை திருஷ்டியே இல்லாமல் என் வாழ்க்கை பூரா இருக்கணும்னா அது நடக்காத ஒன்று. கெட்ட மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் திருஷ்டியும் இருக்கத்தான் செய்யும், போட்டி பொறாமை இருக்கிற வரைக்கும் திருஷ்டி இருக்கத்தான் செய்யும். ஸோ நம்ம தான் நம்ம ஏதாவது ஒன்றை பார்த்து பாதுகாப்பு பண்ணிக்கணுமே தவிர இது இல்லாமல் இருப்பது எப்படி அப்படின்னா அதற்கு ஆன்சரே கிடையாது. திருஷ்டி இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. எவ்ரி வீக் நம்ம வியாழக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நமக்கு நாமே திருஷ்டி எடுத்துக்கிறது, ஒரு கற்பூரம் சுற்றி போட்டுக்கிறது, உப்பு சுற்றி போட்டுக்கிறதுலாம் இது காலம் காலமாக வழக்கத்தில் இருக்கிற ஒன்று தான். ஸோ மனிதனின் பார்வை என்றுமே ஒரு நல்ல பார்வையாகவோ இல்லை வந்து திருஷ்டி மற்றவங்க வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ யாருக்குமே வந்து வராது. இது மனிதனினுடைய உலகம் இருக்கிற வரைக்கும், மனிதன் வாழும் வரைக்கும் இந்த எண்ணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக அடுத்தவனை பாதிக்கத்தான் செய்யும். குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த டீஃபால்ட்டாக அந்த கருப்பு இல்லாமல் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கவே இருக்காது. இடுப்பில் ஒரு கருப்பு கயிறு இருக்கும், ஏதாவது ஒரு கருப்பு அப்படின்பது அந்த குழந்தை உடம்புல இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து திருஷ்டி படாமல் இருப்பதற்காக அந்த தாய் என்னெல்லாம் முடியுமோ அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பை வந்து செய்வாங்க. ஸோ ஊரில் இருக்கக்கூடிய கோவில் விபூதி குங்குமம் அத்தனையும் அந்த குழந்தைகிட்ட தான் இருக்கும். எப்படியாவது அந்த குழந்தைக்கு திருஷ்டி இல்லாமல் இருக்கணும்னு. பட் இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ இந்த திருஷ்டி அப்படிங்கிற ஒரு இது இருக்கா அப்படின்னா 100% இந்த திருஷ்டிங்கிறது இருக்குது. அண்டு நம்மளே பாதுகாத்து கொள்ளுவதற்காகவும் இதுக்கான விஷயங்களும் செய்யத்தான் செய்கிறார்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை இருக்குது வேர் இருக்குது பார்த்திங்களா, அது ரொம்ப நல்லது அந்த திருஷ்டிக்கெல்லாம். ஸோ ஜென்ரலி அந்த வெள்ளை இருக்க வேர் தான் வந்து தாழத்தில் போட்டு குழந்தைங்களுக்கு இடுப்பில் வந்து கட்டுவாங்க. எந்த காற்று கருப்பெல்லாம் அண்டாது, மற்றவங்களோட அந்த ஈவில் ஐ படாது அப்படின்ட்டுன்னு. ஸோ அது ரொம்ப விசேஷம். சில மூலிகைகள் வந்து அந்த தாழத்தில் போட்டு அடைச்சி நம்ம கட்டிக்கிட்டோம் அப்படின்னா மற்றவங்களுடைய கண் பார்வை நமக்கு. அதனால தான் வண்டி வாகனங்களுக்கெல்லாம் திருஷ்டி படாமல் இருப்பதற்காக இந்த சக்கரங்கள் இதெல்லாம் வந்து பயன்படுத்துறதுக்காக வைக்கிறது. ஸோ ஜென்ரலி இந்த திருஷ்டி அப்படிங்கிறதுக்காக இல்லாமல் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம அதை நினைக்கவே முடியாது. அது இருக்கத்தான் செய்யும். எப்படி நம்மளை பாதுகாத்து கொள்ளுவது அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொள்ள வேண்டியதுதான். இந்த சந்தேகம், அதாவது திருஷ்டிங்கிறது ஒன்று இருக்கா அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்ததுனால இன்றைக்கி அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக நம்ம இந்த டாபிக் எடுத்து நம்ம பேசுகிறோம். இது பலருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.